ஒரு ஊரில் ஒரு நேர்மையான வனத்தொழிலாளர் வாழ்ந்தார். தினமும் அவர் காட்டுக்குச் சென்று மரங்களை வெட்டி தனது வாழ்க்கையை நடத்தினார். ஒருநாள் நதிக்கரையில் மரம் வெட்டிக் கொண்டிருந்தபோது அவரது கோடாரி தவறி ஆழமான நதிக்குள் விழுந்தது. அவர் நதிக்கரையில் அமர்ந்து அழைக்கத் தொடங்கினார். அந்த கோடாரி தான் அவர் வாழ்வாதாரமான சாதனம். அப்போது நதியிலிருந்து ஒரு தேவதை வெளிப்பட்டு வந்தாள். அவர் ஏன் அழுகின்றான் என்று கேட்டாள். தேவதை நதிக்குள் இறங்கி ஒரு தங்கக் கோடாரியை எடுத்துக்காட்டி, இது உன்னுடையதா என்று கேட்டாள். வனத்தொழிலாளர், இல்லை, இது என்னுடையது அல்ல என்று பதிலளித்தான். அவள் மீண்டும் நதியில் இறங்கி வெள்ளி கோடாரியை எடுத்துக்காட்டி, இது உன்னுடையதா என்றாள். வனத்தொழிலாளர், இல்லை, அது என் கோடாரி இல்லை என்று சொன்னான். பிறகு தேவதை பழைய இரும்புக் கோடாரியை எடுத்துக் காட்டினாள். வனத்தொழிலாளரின் முகத்தில் மகிழ்ச்சி பிரகாசித்தது. ஆம், இதுதான் என் கோடாரி என்றான். நேர்மைக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் தேவதை அவருக்கு மூன்று கோடாரிகளையும் பரிசாக கொடுத்தாள். தங்கம், வெள்ளி மற்றும் பழைய இரும்பு. வனத்தொழிலாளர் நன்றியுடன் கை வைத்து நேர்மை வெற்றி பெற்றதை உணர்ந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.